உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். களம் 16 நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் தேவேந்திரன். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஒவ்வொரு சமூகம் துறை சார்ந்த மக்களினுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தி வருகின்றோம். இது கட்சிகளினுடைய செவிகளுக்கு எட்டும் பொழுது அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகளை பெரிய அளவில் உருவாக்குவதற்கான முயற்சி இது வேட்பாளர் பெருமக்களே. வேட்பாளர் பெருமக்களே நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதியில் நாம் சந்திக்கக்கூடிய துறையினர் மக்கள், பிற மாநில பிற மொழி பேசக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ்நாடு telugu யுவசக்தியைச் சேர்ந்த திரு ஜெகதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா, உங்களுடன் இணைந்த மகிழ்ச்சி, உங்களை வரவேற்கின்றேன். பொதுவாக தமிழகத்தில் பிற மாநில அல்லது பிற மொழி பேசக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்னு நீங்கள் நினைக்கிறது என்னென்ன?
மெயின்லி ப்ராப்ளம் வந்து இந்த language ப்ராப்ளம்.
ம்
எல்லாம் வந்து இந்த இந்தியா ஃபுல்லாக வந்து 3 language ப்ராப்ளம் இருக்குது.
ம்
எல்லோரும் வந்து அவங்கவுங்க இங்கே இருக்கிறது லோக்கல் language
ம் ம் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது இந்தியா முழுவதுமே இருக்குது. அது ஒரு காலத்தில் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்து இங்கு Tamil மட்டும் பேசக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கும்.
அது இருக்குது. அதே தான் மெயின் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்னா, இப்போ இது 2006 வந்து ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வச்சு kalaignar வச்சுட்டார், கட்டாய தமிழ்னு ஒரு இது
ம் கட்டாய Tamil கல்வி அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது 2006.
கொண்டு வச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆக்ட் வந்து 2006க்கு அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் அவங்கவுங்க language இல்.
ம் ம்
இப்போது அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா தெலுங்குன்னா telugu டீச்சர்ஸ்னு அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அந்த ஸ்கூலில்.
ம்
அதே மலையாளம், kannada, எல்லா உருது, எல்லா language சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸ்னு அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் அந்த ஆக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது.
ம் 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 ம்
கிடையாதான்னு சொல்கிறது 2006 2016க்கு 10 வருஷம்.
ம்
இந்த வருஷம் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் படித்த language வந்து அவங்க படித்த language வந்து லிங்குஸ்டிக் லாங்குவேஜஸ்.
இந்த பிரச்சனை குறித்து தமிழக சட்டப்பேரவையில் 2013-14 காலகட்டத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ KP Gopinath ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கான பதிலிலே கூட சொல்லப்பட்டிருந்தது, 2011 வரை ஆசிரியர்கள் நியமிக்கப்படலை, இந்த நிலையில் இப்போ கொண்டு வந்தால் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறப்ப அளிக்கப்பட்ட பதிலில் இது 2006 முதலே படிப்படியாக கொண்டு வரப்பட்டது ஒவ்வொரு வகுப்புகளுக்காக.
ம் ம் ம்
மற்ற மாநிலங்களில் கூட அதே மாதிரியான ஒரு மொழிக் கொள்கை, ஆந்திராவில்னா அங்கே தெலுங்கில் படித்திருக்க வேண்டும், தெலுங்கில் பரீட்சை எழுதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது, கர்நாடகாவில்னா அப்படி இருக்குது, கர்நாடகாவிலும் இருக்குது. அப்படிங்கிறப்ப தமிழகத்திலும் இது தமிழை தான் படிக்க வேண்டும்ங்கிறதுல அரசு உறுதியாக இருக்குங்கிற ஒரு பதிலை அளித்திருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனை இன்னும் தொடர்வதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஆந்திரா எல்லா ஸ்டேட்ஸில் வந்து இந்த மாதிரி கிடையாது. கம்பல்சரின்னு லோக்கல் language கம்பல்சரி படிக்கணும்.
ம்
அதையோட அவங்களோட மதர் டங்கு கூட படிக்கலாம்னு ஒரு ரூல் இருக்குது. அதே தான் இந்த 3 language ஃபார்முலா.
Here only 2 language formula இருக்குது இந்த தமிழ்நாட்டில்.
தமிழகத்தில் தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும்.
படிக்க வேண்டும்.
10வது வரை தான் Tamil மொழியை வந்து கட்டாய பாடமாக்கியிருக்காங்க, கட்டாயமாக இங்கே படிக்கணும்.
கட்டாயமாக அந்த 10
அதே மாதிரி தான் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் கூட இருக்கு அப்படின்னு சட்டப்பேரவையில் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா அங்கேயும் 10வது வரை ஆரம்ப கல்வியை வந்து அந்த மாநில மொழியில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கிடையாது கிடையாது, அந்த
கூடவே வேற எந்த மொழி வேணாலும் எந்த மாநிலத்திலும் படிக்கலாம் தானே?
படிக்கலாம். இப்போது Tamil நாங்கள் படிக்கிறதுக்கு we are ready.
ம்
நாங்கள் படிக்கிறது நம்ம இங்கே இருக்கோம், Tamil தெரியணும்.
ம்
இதெல்லாம் வந்து எல்லா லிங்குவிஸ்டிக் லாங்குவேஜஸ் ஆள் வந்து Tamil படிக்கிறதுக்கு கூட ஆல்ரெடி ரெடியாக இருக்காங்க.
ம்
டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இது மாதிரி வந்து 2016 இப்போ வந்து அவங்க எல்லாம் telugu ல படிச்சிருக்க, மலையாளத்தில் படிச்சிருக்க, படிக்கும்போது திடீர்னு வந்து தமிழில் எக்ஸாம் எழுத சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இது தப்புன்னு நம்ம சொல்கிறது. நம்மளோட டிமாண்ட் என்னன்னா, நம்ம language, உங்கள் language வந்து நாங்கள் ப்ரிப்பேராக இருக்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும், உங்கள் language நான் படிக்கும்போது தயாராக இருக்கும்போது நம்ம language கூட படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க అని கேட்டோம்.
ம் ம்.
இது ஒரு மெயின் டிமாண்ட் இது ஃபார் லிங்குவிஸ்டிக் பீப்புள்.
தமிழக முதல்வரே இதற்கான பதிலை கூட ஒரு முறை சட்டப்பேரவையில் அளித்திருக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படியான கொள்கை இருக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தினுடைய பிரதான மொழியை கட்டாய பாடமாக வைத்திருக்கிற நிலையில நாம் வந்து தமிழகத்தில் மட்டும் மாற்றுவது என்பது அவ்வளவு சரியான விஷயமா இருக்காது அப்படிங்கிற ஒரு பதிலை தமிழக சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் செல்வி Jayalalitha வை கூட ஒரு முறை அளித்திருக்கிறார்.
ம் ம்
இந்த பிரச்சனை இருக்கட்டும், மொழி அப்படிங்கிறது நிச்சயமா பிற மாநில அல்லது பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கு வேறொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சவாலான விஷயம்தான். அதை தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன?
இப்போது இந்த ஃபெசிலிட்டிஸ் ஆஃப் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், இப்போது நிறைய பேர் வந்து ஆந்திரா நினச்சி இங்கே வராங்க.
ம்
வந்துட்டு அங்கங்கே வந்து அல்ல இல்லீகலாக வந்து இருக்கிறாங்க.
ம்
பல வருஷமாக வந்து 50 வருஷமாக இங்கே இருந்துட்டு அவங்க வந்து இந்த கார்ப்பரேஷனில் வேலை செய்யிட்டு அது இது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அங்கே வந்து இந்த ஹவுஸஸ் அது இல்லாமல் ஒரு இதில் இருக்கும்போது அவங்க பட்டா கிடையாது.
ம் ம் ஓகே.
இது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ம்.
பெரிய ப்ராப்ளம்னா நிறைய பேர் இருக்கா. சென்னை சிட்டி ஃபுல்லாக எங்கே போனால் கூட அந்த ஸ்லம்ஸில் இருக்கிற ஆளெல்லாம் telugu பேசுகிற மக்கள், அடுத்த language மக்கள் தான் இருக்கிறாங்க.
ஆனால் இந்த பிரச்சனையும் கூட இப்படியாகவும் அணுகப்படுகின்றது.
ம்
குறிப்பாக குடிசை பகுதி மக்கள் அல்லது தலித்துகளுக்கு கூட இந்த மாதிரி பட்டாக்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம், அல்லது நீண்ட காலமாக வேறொரு பகுதியிலிருந்து ஒரே மாநிலத்திற்குள்ளே கூட வேறொரு பகுதியிலிருந்து வந்தவர்களுக்கு பட்டா வழங்குவதில் ஒரு சிக்கல் இருக்கு, அல்லது அவங்க இன்னும் பெறலை அப்படிங்கிற ஒரு விஷயம் மொத்தமாகவே தானே பார்க்கப்படுகின்றது.
ம் மொத்தமாக
மொத்தமாகவே ஒரு ஏழை மக்கள் அல்லது ஒரு தலித் மக்கள் வேறொரு பகுதியிலிருந்து வந்த மக்கள் இவங்கெல்லாம் வந்து நீண்ட காலமாக இருக்கும் பொழுதே அங்கே அவங்களுக்கு பட்டா வந்து சரிவர கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இங்கே நீண்ட காலமாக வேறு வேறு வடிவங்களில் கூட இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம்
வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு மாநிலம் பேசுகிறவங்க அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்.
இது ஒரு சின்ன பிரச்சனை.
ம்
இப்போது வந்து நாங்கள் வந்து நியர்லி 40% பீப்புள் இங்கே இருக்கிறாங்க.
ம்
டூ ஸ்டேட்ஸாக இருக்கும்போது இது வந்து இந்த ஸ்டேட் வந்து பிரிஞ்சிச்சு, Tamil Nadu ஆந்திரா ரெண்டு சேர்ந்தும் போது இப்போ நாங்கள் எல்லாம் வந்து we are part and part of the state.
ம் சென்னை மாகாணம்ங்கிறது ம்
இது நம்ம தனியானி இந்த மாதிரி சொல்கிறது, telugu அது இதுன்னு சொல்கிறது தப்பு. நம்ம பிரதர்லியாக இருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஆந்திராவில் ஒரு இது மாதிரி இந்த சந்தன ப்ராப்ளம் வந்துச்சுல்ல, இந்த அதுக்கு வந்து அதுக்கு நாங்கள் எல்லாம் இது மைனு ஊற்றி அதை எடுத்துட்டு கேண்டில் லைட்டு இது மாதிரி பண்ணியிருப்போம்.
செம்மர கடத்தல் விவகாரம். ம்
நம்ம எப்படி இருக்கும்போது நமக்கு நிறைய இருக்குது. மெயின்லி என்னென்னா சகோதர பாவத்தில் இருக்கும்போது நம்ம எல்லா கட்சியும் நம்ம கேட்குறது என்னென்னா, தெலுங்காருக்கு என்ன பிரச்சனை இருக்கே அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து தீர்ப்பு வைக்கணும்.
ம் ம்
இப்போது நாங்கள் ஓட்டு மட்டும்தான் போடுறோம், இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து as not part of this government and everybody. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்த்து வச்சணும். 2013 வந்து Jayalalitha அம்மான்னு நம்ம பார்த்து இருக்கும்போது ஒரு மனு கொடுத்துருக்கேன் அந்த அம்மாவுக்கு.
ம்
இது அதில் இந்த பிரச்சனை கூட இருக்குது, language பிரச்சனை. அண்ட் ஆல்சோ telugu பவன் எல்லா லிங்குவிஸ்டிக் ஒரு இடத்துல சேர்க்கறதுக்கு ஒரு பவன் மாதிரி அந்த ஒரு culture programs and every thing நடக்கிறதுக்கு நமக்கு ஒரு இடம் வேணும்னு கேட்டிருக்கோம்.
ம்
அது கேட்குறதுக்கு Telugu academy and also and Telugu அகாடமின்னா this academy means there வந்து கல்ச்சர் ப்ரோக்ராம்ஸு இது அது
ஒவ்வொரு மாநில வேறு மாநிலத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த மாநிலத்தினுடைய கலாச்சாரம், மொழி, அவங்களுடைய கலாச்சாரத்தை பேணி காக்கிறதுக்கான அதற்கான ஒரு அகாடமி இங்கே அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை.
ம் அக்கா இதெல்லாம் நம்ம பேசும்போது அம்மா வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும், ரொம்ப ரீசனாக இருக்கே இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், 2014 நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எல்லா தொகுதியிலும் போயிட்டு telugu மக்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே எங்கெல்லாம் போயிட்டு அம்மாவுக்கு ஓட்டு போடுங்க, அம்மா தான் தெலுங்குக்கு தெலுங்குக்காருக்கு எல்லாருக்கும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி பீப்புளுக்கு பாதுகாப்பாக இருப்போம், நம்மளோட கஷ்டம் வந்தால் அந்த அம்மா தான் தீக்கு வச்சணும்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு டிரைவ் மாதிரி ஸ்டேட் ஃபுல்லாக சுற்றிட்டு பண்ணியிருப்போம்.
ம் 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 ம்
எல்லா எலெக்ஷன்லும் இதே மாதிரி பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருப்போம்.
ம்
இது இல்லாமல் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ நம்ம இருக்கோம், இப்போது நீங்கள் சொல்கிற கோபிநாத் வந்து அசம்பிளியில் கேட்டாரான்னு அசம்பிளியில் கேட்கும்போது அம்மா வந்து அவனு கேட்டிருக்கோம்.
ம்
தெலுங்குல தான் அந்த அம்மா பேசும்போது ரொம்ப
தெலுங்கில் தான் அந்த உரையாடல், அப்போதைய உரையாடல் மட்டும் தெலுங்கில் அமைந்திருந்தது.
தெலுங்குல பேசும்போது கோபிநாத் என்ன சொன்னார், நீங்கள் தெலுங்குல பேசினா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த முடி பிரச்சனை பற்றி பேசும்போது எல்லா முடிக்கும் நான் பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படின்னு அசம்பிளியில் சொல்லியிருக்காங்க.
ம்
நாங்கள் என்ன சொல்கிறோம், நம்ம we are not against Tamil.
ம்
Tamil இந்த language க்கு இதுக்கு எதுவுமே அகெனஸ்ட் கிடையாது.
ம்
நம்ம language கூட நம்ம படிக்கலாம். இல்லைன்னா வருங்கால காலத்தில் வந்து இப்போ எல்லா Tamil english டாமினேஷன் ஜாஸ்தி ஆகுது இல்லை, அது இல்லாமல் நம்ம தாய்மொழி வந்து நம்ம இது பண்ணணும்னு ஒரு ஆசை.
ம்
அதுக்காக அது இல்லாமல் இப்போ வந்து இந்த ரெண்டு ஸ்டேட் பிரியும் போது ஒரு சில டிமாண்ட்ஸ் இருக்குது. telugu டிமாண்ட்ஸு, எல்லாரும் டிமாண்ட்ஸு லிங்குஸ்டிக்காக அந்த கர்நாடகாவில் அந்த பார்டரில் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி அவங்கங்கே வந்து அங்கே வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறது இந்த இதெல்லாம் வந்து
நிச்சயமா ஒரு 2013 வாக்கில் இன்னொரு பிரச்சனை கூட எழுப்பப்பட்டது. திருத்தணி சார் பதிவாளர் அலுவலகத்தில் telugu மொழி பதிவாளர் இல்லை அப்படிங்கிறதுனால தெலுங்கில் வந்து எங்களால் பதிய முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கூட அப்பொழுது எழுப்பப்பட்டது. எல்லையோரங்களில் இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஓரங்களில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காகட்டும் அல்லது தமிழக ஓரங்களில் இருக்கக்கூடிய ஆந்திர, கர்நாடக, கேரள மக்களுக்காகட்டும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. காரணம், நாம் ஒரே மாகாணமாக இருந்து தமிழக சென்னை மாகாணத்திலிருந்து இந்த மற்ற மாகாணங்கள் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைங்கிறனால தான். இந்த எல்லைப்புறங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டால் கூட இரண்டு மொழி பேசக்கூடியவர்கள், குறிப்பாக திருத்தணி இந்த மாதிரியான எல்லைப்புறங்கள், திருத்தணி, சித்தூர் பகுதிகளில் தமிழர்களும் தெலுங்கர்களும் கலந்திருப்பார்கள். அந்த பக்கம் பெங்களூரு, ஒசூர் பகுதிகளில் Tamil, கர்நாடக மக்கள் இணைந்திருப்பார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பார்டர் பக்கமும் இரு மாநில மக்கள், இரு மொழி பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. இந்த சிக்கல் அப்படிங்கிறது ஒரு மாநிலம் மட்டும் நினைச்சா தீர்த்திட முடியுமா? இதே விவகாரம் வந்தபோது இரண்டு மாநிலங்களும் இது அந்த மாநிலத்தில் தமிழுக்கான முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது இங்கு அந்த மாநிலத்தினுடைய மொழிக்கான முக்கியத்துவம், இந்த மாதிரி பரஸ்பரம் கொண்டு செல்வதில் தானே ஒரு நியாயமும் ஒரு சவாலற்ற ஒரு விஷயமும் இருக்க முடியும்.
இல்லைங்க, அங்கே வந்து ஆந்திராவில் வந்து 66 Tamil ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம்
Tamil language வந்து Tamil மீடியம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம்
அங்கே சேஃபாக அங்கே படிக்கிறாங்க.
ம்
இங்கே மட்டும் இந்த மாதிரி ஒரு ரூல் வச்சுட்டு, அது நீங்கள் சொல்கிற மாதிரி மியூச்சுவல் பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில் நாம் என்ன கேட்குறோன்னா, மதுரையில் தெலுங்குக்கார் இருக்க, கோயம்புத்தூரில் இருக்க, அங்கெல்லாம் அவங்களுக்கு telugu தேவையில்லை.
ம் ம் ம்
பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும் இந்த லிங்குஸ்டிக் இன்ட்ரெஸ்ட் காப்பாற்றணும், அதே நம்ம டிமாண்டு.
ம்
இது இப்போ பார்டர் டிஸ்ட்ரிக்டானா சென்னையில் வந்து நிறைய பேர் telugu பேசணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்
அதே மாதிரி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி அந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கேட்குறது.
ம் ம்
இங்கே இந்த பிரச்சனை இல்லாமல் அங்கே மட்டும் த்ரீ language.
நிச்சயமா நிச்சயமா இங்கேயும் எல்லைப்புறங்களில் அந்தந்த மாநிலங்களுக்கான ஆரம்ப கல்வி நிலையங்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பதியப்பட்டிருக்குது, இருக்கவும் செய்கின்றது கூட. ஒருவேளை உங்கள் கவனத்திற்கு வராமல் சென்றிருக்கலாம். காரணம், ஈரோடு போன்ற பல்வேறு எல்லைப்புற மாவட்டங்களில் அந்தந்த மொழி, கர்நாடக மொழினா கர்நாடகம் அங்கு பயிலக்கூடிய வகையிலான ஒரு ஆரம்ப கல்வி நிலையம் இப்படி எல்லையோரங்களில் இங்கும் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு தகவலை பதிய வைத்து விடுகின்றேன். பிரசாத் அவர்கள் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மற்ற மாநில அல்லது மொழி மக்கள் அவர்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை தொகுத்து பிரசாத் இனி வழங்குவார்.
தமிழகத்தில் Tamil பேசுவோர் மட்டுமன்றி telugu மொழி பேசக்கூடிய மக்களும் அதிக அளவில் வசிக்கின்றனர். இவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னென்ன?
தெலுங்கர்கள் தான் பழகிய telugu மொழியில் பயிலவும், தெலுங்கர்கள் அவர்கள் விருப்பம் போல் telugu மொழியில் பரீட்சை எழுதவும் அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இது எங்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கை. இந்த வருடம்தான் அரசாங்கம் ஹைகோர்ட் உத்தரவின்படி இந்த வருடம் மாத்திரம் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தன்னுடைய பாஷையான தெலுங்கிலும் kannada த்திலும் உருதிலும் எழுதலாம் என்று கொடுத்திருக்கிறார்கள். இது பின்தொடர வேண்டும். இந்த ஒரு வருடம் ஒன்று நிற்காமல் இனி வரும் காலங்களிலும் அவரவர் மொழியில் அவரவர் விருப்பத்திற்கேற்ப அவரவர் மொழியில் பயிலவும் படிக்கவும் எக்ஸாம் எழுதவும் அலோவ் பண்ண வேண்டும்.
பிரசாத் அவர்கள் கொடுத்த தகவல்களை பார்த்தோம். தமிழகத்தில் வசிக்கக்கூடிய பிற மாநில பிற மொழி பேசக்கூடிய மக்களினுடைய கோரிக்கைகள் என்ன என்பதை குறித்து பார்த்து வருகின்றோம். அவர்களுடைய மொழி தாண்டிய மற்ற கோரிக்கைகள் என்ன, அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன என்பது குறித்து இனி பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.